அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லப்படும் பலன்கள் சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்துல ஒரு மனப்பூர்வமான மாற்றத்தை நிச்சயமா அனுபவிக்க போறீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்குன்னு ஒரு தனித்துவம் உண்டு. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு, சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆனா இந்த கண்டக சனியின் தாக்கம் வரப்போவதனால வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், நிம்மதி இது மூன்றிலுமே சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகளும் அதிகமா கடந்த காலங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கலாம். அதே மாதிரி பணம்ங்கிற விஷயமும் சரி, வேலையில நிம்மதிங்கிற விஷயமும் சரி, பெரிய ஒரு பிரச்சனையா ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பல நற்பலன்களை கொடுக்க போகுது. குறிப்பா சூரிய பகவான் நிறைய நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறார். இந்த வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் மார்கழி மாதம் முற்றிலும் மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மாதமா இருக்க போகுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பேச்சும் செயலும் தெளிவாகவும் தன்னம்பிக்கை உடையதாகவும் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகுது. காரணம், சூரிய பகவான் ஐந்தாம் பாவகமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி சூரியன் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, தந்தை வழி தாய் வழி பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கால புருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி நீங்க சிம்ம ராசி. அதே மாதிரி கால புருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசி பாக்கியஸ்தானம் இந்த தனுசு ராசி. அப்போ உங்க ராசி அதிபதி கால புருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும்னே சொல்லலாம். இந்த கோடீஸ்வர யோகத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி சூரிய பகவான் குரு பகவானுடைய பார்வையை பெற்றிருக்கார். அதாவது குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா இந்த சூரிய பகவானையே பார்க்கிறார். குரு பகவான் உங்க ராசியையும் பார்க்கிறார், அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய உங்க ராசி அதிபதி சூரியனையும் பார்க்கிறார். இதனால எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். நீங்க ஒரு பந்தயம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறீங்க, இல்ல ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க, இல்ல நீங்க படிப்புல அடுத்த லெவலுக்கு போகணும், அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அரசாங்க தேர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா அதுல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். கோபத்துல நீங்க செஞ்ச விஷயங்கள், அதே மாதிரி நீங்க அவசரத்துல ஆத்திரத்துல எடுத்த முடிவு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தலாம். நான் செஞ்ச சில தவறான விஷயங்கள்ல இருந்து நான் முழுவதுமா வெளியில வரணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமா இருக்கலாம். அது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றா இந்த மாதத்துல நடக்கும். இந்த மாதத்துல மன நிம்மதிங்கிறது நிச்சயமா ஒவ்வொரு சிம்ம ராசி அன்பர்களுக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஏற்படும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலரை கஷ்டப்படுத்துதுன்னா, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலரை கஷ்டப்படுத்தும். மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடி மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு தொட்ட எல்லா விஷயத்திலையுமே ஒரு அடி விழுந்திருக்கும். எந்த விஷயத்த அந்த அடியை தாங்கிக்கிட்டு நம்ம செஞ்சாலுமே அதுல ஒரு தடை ஏற்பட்டிருக்கும். யாருக்கும் துரோகம் செய்யல அப்படின்னு நினைச்சாலுமே தன்னை சுற்றி பல பிரச்சனைகளை ஒவ்வொரு மாதமும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு ஒன்பது மாதமா எடுத்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பிசினஸ், பொருளாதாரம் எல்லாத்துலயுமே பிரச்சனை. ஒரு முக்கியமான நபர், தனிநபர்கிட்ட தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வருத்தம், குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கு. மனக்கவலையிலேயே பணம் எவ்வளவு செலவாகுதுன்னே நமக்கு தெரியாம போயிடும். கடன் அப்படிங்கறத அடைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் கூட உள்ளுக்குள்ள நிறைய பேருக்கு வந்திருக்கும். நம்ம கேரக்டரே சுத்தமா மாறிடுச்சு அப்படின்னு கண்ணாடியை நம்ம பார்க்கும்போது நம்ம கிட்ட நம்மளே கேள்வி கேட்கணும்னு சில நேரத்துல தோணும். உட்கார்ந்து யோசிச்சு பேசினா இந்த விஷயம் சரியாயிடும்னு தெரிஞ்சாலும் உட்கார்ந்து பேசுறதுக்கான நேரமும் அமைப்பும் ஏற்படவே ஏற்படாது. தெரிஞ்ச ஒரு விஷயத்த, நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த நம்மளால செய்யவே முடியாது. காரணம் என்னன்னா கிரகங்கள். முதல் கிரகம் புதன் பகவான். இந்த புதன் சூரியனோட பயணிப்பதனால இந்த மாதம் நீங்க அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு விஷயத்த யோசிச்சீங்கன்னா அதுல இரு மடங்கு வெற்றியும் இரு மடங்கு சாதகமான பலன்களும் நிச்சயமா ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா புதன் தான் புத்திக்காரகன். புத்திக்காரகன் நல்லா இருந்தாலே நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள், பல அற்புதமான விஷயங்கள், என் குழந்தை பாக்கியம்ங்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கிளியராகவும் ரொம்ப தன்னம்பிக்கையோடையும் பெஸ்டாவும் ஏற்படும்னு சொல்லலாம். அடுத்து செவ்வாய். ஒரு ஜாதகத்துல மருத்துவ செலவுகள்ங்கிறத குறைக்கிறது யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் எந்த அளவுக்கு நல்லா இருக்காரோ அந்த அளவுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. செவ்வாய் பலமா இருந்தா குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகம் கஷ்டப்படுத்தாது, ஒரு பயம் ஏற்படுத்தாதுன்னே வச்சுக்கலாம். செவ்வாய் இந்த மாதம் பலம் பெறுவதனால எந்த ஒரு மன கஷ்டத்தையும் நீங்க பெருசா எடுத்துக்காம மனசை லேசா வச்சுக்கிட்டு தைரியமா நீங்க எதையும் செய்ய பாருங்க. நிச்சயமா இரட்டிப்பான வெற்றி கிடைக்கும். சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடு மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கார். மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், உபஜய ஸ்தானம். இங்க சுக்கிர பகவான் அமர்வதனால என்ன ஆகும்னா உங்க முயற்சிகள் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், வேலை வாய்ப்புல இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் விலகும், நிம்மதி பெருமூச்சு விட முடியும். பணம் வந்துகிட்டே இருக்கு, ஆனா செலவாகிற வழிதான் தெரியல, சுத்தமா கையில பணம் நிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கும் பணத்துக்காக நீங்க கொடுத்த கமிட்மெண்ட், பணத்தினால ஏற்பட்ட சில மன வருத்தங்கள் எல்லாம் இந்த மாதத்துல ஒன்றன் பின் ஒன்றா சரியாகும். இந்த மாதத்துல உட்கார்ந்து யோசிச்சு எந்த விஷயத்தையும் செஞ்சா உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காலம்ங்கிறது பிறக்கும். அடுத்து சனி பகவான் கண்டக சனியா ஸ்டார்ட் பண்றதுனால கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எது பரிகார ஸ்தலம், உங்க சுயஜாதகப்படி என்ன தசா என்ன புத்தி நடக்குது, எந்த கோவிலுக்கு போனா என்ன பிரச்சனை தீருங்கிற சரியான துல்லியமான விஷயத்த நீங்க யோசிச்சு செஞ்சீங்கன்னா கண்டக சனியினால எந்த விதமான பிரச்சனையும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படாது. அடுத்த ஆறு மாதங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு உங்களுக்கு. காரணம் என்னன்னா குரு பகவான். குரு உங்களுக்கு எங்க உட்கார்ந்து இருக்காருன்னா உங்க ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். பாக்கியஸ்தானத்துல ஒரு கடவுள் இருந்தா வலிமைன்னு சொல்லுவாங்க. குருவே அங்க உட்கார்ந்து இருந்தா வேற என்ன வேணும்? இந்த மாதத்துல நிறைய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடைபெறும். குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வையா உங்க லக்னத்தையே பாக்குறார். இதனால ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா உங்க மூன்றாம் வீட்டை சுக்கிர பகவான பாக்குறார். பணம் காசு இதெல்லாம் வரும். இது நாள் வரைக்கும் நீங்க பிசினஸ் பண்றீங்க, ஆனா பெருசா ஒரு வருமானம்ங்கிறது இல்ல, தடங்கலாவே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் சரியாகும். பணம் வரவேண்டிய இடத்துல நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பணம் வரும். எந்த விஷயத்த செய்யணும், எந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நீங்க தெரிஞ்சுப்பீங்க. எந்த விஷயத்தினால பிரச்சனைகள் அதிகமா வரும், எந்த விஷயத்தினால பிரச்சனைகள் அதிகமா வருதோ அது இனிமே சரியா போகுங்கிறது தைரியமா சொல்லலாம். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா பாக்கிய பார்வையா உங்க ஐந்தாம் வீட்டை பாக்குறார். சூரியன் புதன் சேர்க்கை பெற்றிருக்கார், கூடவே செவ்வாயும் அங்க இருக்கார். அப்போ அரசாங்க துறையில இருக்கவங்க, அரசாங்க தொடர்புல இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெஸ்டான மாதமா இந்த மாதம் இருக்கும்.
உங்க பணம் பொருள் எல்லாமே பெருகிறதுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ராகு பகவான் உங்களுக்கு எட்டாம் பாவகமான அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். கேது பகவான் குடும்ப தனவாக்கு ஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல அமர்ந்திருக்கார். இரண்டு எட்டுங்கிறது சாதகம் தான். இரண்டு எட்டு பெரும்பாலும் சாதகம் தான். ராகு இரண்டுல உட்கார்ந்தாலுமே அந்த வீட்டுக்குரியவன் நல்லா இருக்கார். அதே மாதிரி கேது இரண்டாம் வீட்டில் அமர்ந்தாலும் அந்த வீட்டுக்குரியவன் இந்த மாதத்துல நல்லாவே இருக்கார். அப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல ராகு கேதுவனால எந்தவித பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது. முக்கியமா சிம்மராசிக்காரங்க இந்த மாதத்துல ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி நிறைய விநாயகர் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல காலை நேரங்கள்ல விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறது ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களுக்கும் நிறைய நன்மைகளை கொடுக்கும். ரொம்ப பிரச்சனை வருதுன்னா தேங்காய் உடைங்க. பொருளாதாரம் ரொம்ப வீக்கா இருக்குன்னா இரட்டை தேங்காய் உடைங்க. மொத்தமாவே பிரச்சனையா இருக்குன்னா மூன்று தேங்காய் உடைங்க. ஒரு நிம்மதி நிச்சயமா பிறக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்துல மூன்று தேங்காய் உடைப்பதனால சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீரும். உங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா என்ன புத்தி நடந்தாலும் பிரச்சனைகளுடைய வீரியம்ங்கிறது குறைய ஆரம்பிக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ராவான விஷயம், இந்த மாதத்துல திருமணம், அதே மாதிரி வேலை வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு, உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாத்துலயுமே சற்று கவனத்தை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு சனி பகவானால கண்டக சனிங்கிறது உங்களுக்கு முழுமையா ஆரம்பிக்குது. அதனால உடல் நலத்துல அக்கறை தேவை. வெளியில போகும்போது தலைக்கவசம், பாதுகாப்பு உபகரணங்கள் இதெல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களாங்கிறத செக் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. எதையாவது நீங்க மிஸ் பண்றீங்களாங்கிறதையும் பாத்துக்கோங்க. உங்க வாயிலிருந்து எந்த ஒரு தேவையில்லாத வார்த்தைகளும் தேவையில்லாத கமிட்மெண்ட்டும் கொடுக்காம இருந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இனிமையான மாதமா இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு இனிமையான ஆண்டா இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.